ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம முத்துவும் மீனாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. இந்த மாதிரி இன்ஸ்பெக்டர் வர சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் பேசுகிறாரு, ஏண்டா நீ இவ்வளோ பெரிய ரவுடியா? ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் மேலேயே நீ போய் வீட்டில் போய் கல் எடுத்து எறிஞ்சிருக்கிறேன்னா நீ எவ்வளோ பெரிய ஆள்? உனக்கு அந்த அந்த இன்ஸ்பெக்டர் வேறு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கிறாரு. நான் கூட ஏம்மா நீ எல்லாம் உன் புருஷன் நல்லவன் நல்லவன் அப்படி சொல்லிட்டு ரொம்ப பேசிகிட்டு இருக்கிற, இங்கே பாரும்மா உன் புருஷன் என்ன வேலை பண்ணியிருக்காரு அப்படி சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டு காட்டுறாங்க. சார் இங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாமல் பேசாதீங்க சார், அவர் மேலே தப்பு இல்லை, என் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி அவர் கேட்கத்தான் அங்கே போனார். அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி போட்டு இது பண்ணியிருந்ததுனால கல்லை விட்டு எரிஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவர் வீடியோ எடுத்து காட்டியிருக்காரு சார். ஏம்மா எல்லாமே நீ உன் புருஷன் செஞ்சதே நியாயம்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற, உங்களுக்கு அவ்வளோதாம்மா அப்படி சொல்லிட்டு ஏட்டையா இவனை தூக்கி உள்ளே போய் ஸ்டேஷன் உள்ளே போடுங்க, ஜெயிலில் போடுங்க, இவனெல்லாம் ஜெயிலில் போட்டால் தான் அடங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு லாக்கப்பில் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் சார் ப்ளீஸ் சார், எங்கள் வீட்டுக்கார் மேலே எந்த தப்பும் இல்லை சார், ப்ளீஸ் சார் அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப கெஞ்சுறா, உங்கள் காலில் வேணாலும் விழுகிறேன் சார் அப்படின்னு போகிறா. அப்போ வந்து முத்து வந்து சத்தம் போடுறாரு, மீனா நான் எந்த தப்புமே பண்ணலை, நீ எதுக்கு யார் காலிலையும் விழுகிற அப்படின்ட்டு, நீங்கள் வேறு சும்மா இருங்க, உங்கள் கோபத்தினால தான் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் கெஞ்சுறான். அப்போ வந்து அப்போ அவர் ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிறாரு. இவரை கூட்டிகிட்டு வாங்க உள்ளே அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து அந்த ஏட்டையாட்ட போய் கெஞ்சுறாங்க, சார் இது உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுமில்ல, கொஞ்சம் மனசாட்சியோடு நடத்துங்க சார், இதே உங்கள் பொண்ணுக்கு ஒரு இப்படி ஒரு அநியாயம் நடக்குதுன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா சார் அப்படின்னு சொன்னோமே. அப்போ அந்த அவர் வந்து சொல்கிறாரு, ஏம்மா எனக்கு இது ஒன்றும் தெரியாம பேசாமல் போம்மா அப்படி சொல்லிட்டு, ஏம்மா நீ அங்கே என்னம்மா போய் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்ட்டு, இங்கே வாம்மா அப்படி சொல்லிட்டு நீ வெளியில் போம்மா மொதல் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவ தூக்கி உள்ளே போடுங்க அப்படி சொன்னமே. அப்போ வந்து அவருக்கு மனசாட்சி உறுத்திடுச்சு போல். வேகமாக சொல்கிறாரு, சார் ஒரு நிமிஷம் சார், இவர் வண்டியில் பிரேக் பிடிக்காதனால தான் சார் இந்த ஆக்சிடெண்ட் ஆகிருக்கு அப்படின்னா. இது எப்படி உங்களுக்கு தெரியும் சார்? இந்த வண்டி வந்து அருண் தான் வந்து காரை வந்து எடுத்துகிட்டு வர சொன்னார். அப்போ வர்ற வழியிலேயே வண்டி பிரேக் பிடிக்கல, ஸ்டேரிங்கில் இடிச்சு தான் சார் கையில் அடிபட்டுருச்சு. ஆனால் இதை வந்து அருண் சார் வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்படி சொன்னமே இன்ஸ்பெக்டர் பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஏன் சார் ஒரு போலீஸ் உயர் அதிகாரியாக இருந்துக்கிட்டு இப்படி போய் பண்ணுறீங்களே சார், உங்களுக்கே நியாயமாக இருக்கா? பிரேக் பிடிக்கல அப்படின்றதுனால தான் நான் வண்டியை தெரியாமல் அடிச்சிருக்கிறாங்க, அதுக்காண்டி லைசன்ஸ் கேன்சல் பண்ணுங்க, அவனை பிடிச்சி உள்ளே போடுங்க, ஆச்சாடா பூச்சாடான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. நானும் உங்கள் வாயிலேருந்து உண்மை வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன். நீங்கள் எப்பயுமே அவனுக்கு இதாகவே எதிராகவே பேசிகிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம் உங்களுக்கு, எனக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு முத்து வந்து சொல்கிறார். சார் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் சார், யதார்த்தமாக நடக்கிறது, ஆனால் அவருக்கு எதிராகவே எனக்கு எதிராகவும் நடந்துக்கிட்டே இருக்குது, நான் வேணும்ன்ட்டு எதுவும் பண்ணலை சார் அப்படி சொன்னமே. இந்த பாருப்பா இனிமேல் அந்த பையன்கிட்ட போய் எதுவும் பேசுகிற வேலை வச்சுக்கிற வேலை வச்சுக்காதீங்க, நீங்கள் உங்கள் பொழப்பை பாருங்கள் சார், நீங்கள் போங்க சார், கரெக்டாக உங்கள் வேலையை பாருங்கள் சார், அப்போ தப்பு பண்ணுறவங்களெல்லாம் விட்டுருங்க, தப்பு பண்ணாதவனை பிடிச்சி வேண்டா கிடப்பான்னு சொல்லி உள்ளே மாட்டி விடுங்க அப்படி சொல்லிட்டு அந்த உயர் அதிகாரி சத்தம் போட்டுட்டு கிளம்பிடுறாரு. முத்துவுக்கும் மீனாக்கும் காரோட சாவி கிடச்சிருது. அப்போ அந்த கார் சாவியை வாங்கிட்டு வேகமாக போகிறாங்க. வேகமாக போயிட்டு முத்துக்கு ரொம்ப காரை பார்த்துமே ரொம்ப சந்தோஷமாயிருது. மீனாவை கட்டி பிடிச்சிட்டு கொஞ்சுறாரு. மீனா உன்னால தான் மீனா இது எனக்கு கிடச்சிது, இல்லாட்டி என் லைசன்ஸே கேன்சல் ஆகிருக்கும் மீனா அப்படி சொன்னமே, எல்லாமே நம்ம நல்லது செய்கிறதுனால தாங்க இப்படி நடக்குது அப்படி சொன்னமே, இனிமேல் நான் பொறுமையாகவே இருக்கிறேன் மீனா, நீ மன்னிச்சிரு மீனா அப்படி சொல்லிட்டையும், சரி நீங்கள் என்னங்க தப்பு பண்ணீங்க தெரியாமல் நடந்ததுக்கு அப்படி சொன்னாட்டியும், அப்போ வண்டி எடுக்க போகிறேன் மீனா, கொஞ்சம் நேரம் கொஞ்சம் தூரம் நம்ம வண்டியில் நம்ம காரில் போகலாமே வா அப்படின்னு சொல்லிட்டு அப்போது வேகமாக கார் எடுத்துகிட்டு மீனாவும் முத்துவும் கொஞ்சம் தூரம் டிரைவிங்கில் போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக பார்த்து பேசிட்டு சிரிச்சுட்டு சந்தோஷமாக போகிறாங்க. அப்போது ஏதோ வேகமாக வீட்டுக்கு கொண்டு போய் காரை நிப்பாட்டிட்டு அவங்க அப்பா அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க, அப்பா முத்து ரவி எல்லாருமே இங்கே வாங்களே அப்படி சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது, ஆனால் என்னோடய வண்டி வந்து கேபிள் கட் பண்ணி பிரேக் ஒயர் கேபிள் கட் பண்ணி விட்டதுனால தாங்க இப்படி நடந்திருக்குப்பா அப்புறம், ஆனால் என் சாவி இங்கேருந்து தான் நம்ம வீட்டில் இருந்து தான் போயிருக்கு. ஏன்னா பிரேக் ஒயர் வந்து கட் பண்ணி விட்ருக்காங்கன்னா சாவியை எடுத்து தான் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே வீட்டில் வச்சுருக்காங்க. அப்போது யாரோ நம்ம வீட்டில் இருக்கவங்க தான் இந்த இதுக்கு உடந்தையாக இருந்திருக்காங்க அப்படின்ட்டு, என்னடா இப்படி சொல்கிற?